ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். குறிப்பாக ஒரு பார்ஷ் ஏரியா சொல்லுவாங்க, ஒரு நல்ல வசதி படைத்தவர்கள்லாம் வாழக்கூடிய ஒரு பகுதி. அங்கே ஒரு ஹிந்துவுடைய வீட்டிலே மரணம் நேர்ந்து விட்டது. அந்த செய்தி பக்கத்தில் பார்த்து உடனடியாக அந்த ஏரியாவில் அதிகமாக முஸ்லீம்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அவர்கள் திரைத்துறையிலே ஒரு உயர்ந்த தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவருடைய கணவர் இறந்து விட்டார். அவங்க உடனடியாக இந்த செய்தி கேட்ட உடனே இந்த முஸ்லீம் பெண்கள் எல்லோரும் அந்த வீட்டுக்கு போனாங்க. அந்த பெண்மணியை கட்டி அணைத்து அரவணைத்து ஆறுதல் சொன்னார்கள். ஏன்னா உறவுக்காரவங்களை விட பக்கத்தில் யாரும் ஃபஸ்ட்டு வருவாங்க. வேண்டிய ஏற்பாடுகள் சொன்னாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தாக்க வீட்டு முன்னாடி சாமியானா போட்டப்பட்டு விட்டது. அதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விட்டது. ஒரு டீ can கூட வந்துருச்சு. உங்கள் உறவுகள் வருவதற்கு, நண்பர்கள் வருவதற்கு நேரமாகிவிட்டது. அந்த வீட்டில் சாப்பாடுக்கான ஏற்பாடு, நீங்களாம் சமைக்கக்கூடாது, 3 நாளைக்கு என்ன செய்வோம், நாங்கள் தான் கொடுப்போம். 3 நாட்களுக்கு அவங்க வீட்டில் அடுப்பு பற்ற வைக்கலை. எல்லாம் வந்து சொல்கிறாங்க. அவர் ஒரு கூட்டத்திலே, ஒரு ஈத் மிலன் சந்திப்பிலே ஒரு அழைத்து நான் பேசும்போது சொன்னார்கள், அந்த உதவியை மட்டும் நான் இன்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். எனக்கு எத்தனையோ உறவுகள் இருக்கிறது, எனக்கு எவ்வளோ பணம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, ஆனால் அவையெல்லாம் கொடுக்காத ஒரு நிம்மதியும் அரவணைப்பையும் எனக்கு அன்றைக்கு இந்த முஸ்லீம் சகோதரிகள் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கேட்டேன், ஏங்க நீங்கள் ஏங்க எனக்கு செய்றீங்க, நான் உங்கள் மதத்தை சார்ந்தவர் இல்லையே, நீங்கள் ஏன் எனக்கு செய்றீங்க? இல்லை, எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா, உங்கள் சகோதரனுக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டு விட்டால் என்ன செய்யணும், உங்கள் அண்டை வீட்டுக்காரனுக்கு நீ ஏன் உதவி செய்யணும், அவங்க வீடுகளுக்கு 3 நாளைக்கு நீங்கள் என்ன செய்யணும், உணவு சமைத்து நீ கொடுக்கணும். அதை நாங்கள் செஞ்சோம், நாங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்யலையே. எப்படி அந்த பெண்மணியிட்ட யாராவது போய் முஸ்லீம்கள் தீவிரவாதம் சொன்னா நம்புவாங்களா? அவங்க மட்டும் இல்லை, அவங்க உறவுகள் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆக நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு சிறியதாக இருக்கலாம். நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை நீங்கள் பின்பற்ற பொழுது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டி தந்த அந்த வழிமுறையின் அடிப்படையிலே உங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளும் பொழுது, ஒரு அற்பமான சில விஷயங்கள் கூட உங்கள் மீதும் இஸ்லாத்தின் மீதும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பிம்பத்தை ஏற்படுத்தி என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியது, இதெல்லாம் நம்முடைய கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.